கனமழை காரணமாக சென்னை மணலி புதுநகர் அருகே உள்ள எழில்நகர் பகுதியில் மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. விவரங்களை தருகிறார் செய்தியாளர் பிரகாஷ். பிரகாஷ், வணக்கம். கூடுதல் விவரங்கள் என்ன சொல்லலாம்?
சென்னையில கடந்த 2 நாட்களாக பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. சென்னை மணலி புதுநகர் அருகே இருக்கக்கூடிய எழில் நகர் பகுதியில சுமார் 1000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் அங்கு இருக்கின்றன. அந்த எழில் நகர் பகுதியில வந்து தற்போது தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. பல்வேறு இடங்கள்ல இந்த மணலி புதுநகர் ஒட்டி இருக்கக்கூடிய எழில் நகர், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கணபதி நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல வந்து தண்ணீர் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை வந்து பார்க்கிறோம். மாநகராட்சி அதிகாரிகள் தொடர்ச்சியாக தண்ணீரை வெளியேற்றக்கூடிய அந்த பணியில வந்து ஈடுபட்டிருந்தாலும் தொடர்ந்து கனமழை பெய்து வரக்கூடிய காரணத்தினால தண்ணீருடைய அளவு கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து வருகிறது. தேங்கி நிற்கக்கூடிய அளவு கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து வருகிறது. அதனால பொதுமக்கள் மிகுந்த ஒரு அச்சத்துடனேயே இந்த மழையை வந்து எதிர்கொண்டு வருகிறார்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.